அன்புக்கினிய சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். நாளைக்கு ஜனவரி இருபத்தி ஆறு குடியரசு தினம். இந்த குடியரசு தினத்தை முன்னிட்டு தமிழகத்தில் இருக்கக்கூடிய பன்னிரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட கிராம ஊராட்சிகளில் கிராம சபை கூட்டம் நடைபெறுவதற்கு அரசு வந்து அறிவிப்பு வெளியிட்டாங்க. நம்ம ஏற்கனவே என்னென்ன கிராம சபாவில் நம்ம பண்ணணும் அப்படிங்கிற விவரத்தை அந்த அஜெண்டாவில் சொல்லியிருந்தாங்க. அந்த அஜெண்டா குறித்து நம்ம ஏற்கனவே வீடியோ வெளியிட்டுட்டோம். அந்த வீடியோ இன்னும் நீங்கள் பார்க்கல அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு அந்த லிங்க் தரேன், பாருங்கள். கிட்டத்தட்ட அந்த ஆறு கருப்பொருட்களை மட்டும் மையப்படுத்தி அந்த அஜெண்டா ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. குறிப்பாக வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஏப்ரல் மாதம் முதல் டிசம்பர் மாதம் வரைக்கும் ஊராட்சியில் வரவு செலவு விவரங்கள் படி முப்பதுல வந்து தாக்கல் பண்ண சொல்லியிருக்காங்க. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்றுக்கான தணிக்கை அறிக்கை வந்து சப்மிட் பண்ண சொல்லியிருக்காங்க. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் இந்த ரெண்டு விஷயமும். இதை வந்து அஜெண்டாவிலே சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு இந்த வீடியோவில் நான் பேசக்கூடிய டாபிக் என்னன்னு கேட்டிங்கன்னா, கிராம சபை குறித்து நாம் என்னதான் விழிப்புணர்வு பொதுமக்கள் மத்தியில் நாம் கொண்டு போய் சேர்த்தாலும் பொதுமக்கள் கிராம சபை கூட்டத்துக்கு வர மறுக்கிறதன் காரணம் என்ன அப்படிங்கிற ஒரு சூழல் இருக்கு. ஆஹ் இதுல இதுல பாத்தீங்கன்னா, ஒன்று, ஒரே இடத்துல கிராம சபை கூட்டம் அது வந்து நடத்துவாங்க. ஊராட்சி மன்ற தலைவருடைய ஊர் வந்து எந்த ஊரா இருக்கோ, இப்போ வந்து ஒரு ஆறு கிராமம் ஒரு ஊராட்சியில இருக்குன்னு வச்சுக்கலாம். அந்த ஆறு கிராமத்துல ஊராட்சி மன்ற தலைவர் எந்த ஊரை சார்ந்தவரோ அந்த ஊர்ல தான் அதிகமா அடிக்கடி கிராம சபை கூட்டமானது நிகழ்த்துவாங்க. மேக்சிமம் இதனாலே வந்து கிட்டத்தட்ட சுற்றி இருக்கக்கூடிய ஊர் மக்கள் அந்த கிராம சபை கூட்டத்துக்கு இவ்வளவு தூரம் போகணுமா, ரெண்டு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டர் போகணுமா, எதுக்கு போய்கிட்டுங்கிற ஒரு சூழல் கூட இருக்கலாம். அதற்காக வந்து மக்கள் வந்து அந்த கிராம சபை கூட்டத்துல பங்கேற்காத சூழல் உருவாகுது. ஆகவே தான் அரசாங்கம் வந்து சுழற்சி முறையில முதல் கிராம சபை ஒன்றாவது வார்டுல நடக்குதுன்னா ரெண்டாவது கிராம சபை வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாவது வார்டு நடக்கணும். இப்படி ஆறு வார்டு இருக்குது அப்படின்னா ஆறு வார்டுல சுழற்சி முறையில கிராம சபை கூட்டம் நடத்தணும்னு அரசு வந்து ஆஹ் சொல்லியிருக்காங்க, ஜிஓ வெளியிட்டிருக்கிறாங்க. ஆனாலும் நிறைய கிராம ஊராட்சிகள் அதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுவது கிடையாது. மக்கள் மத்தியில கிராம சபை கூட்டத்திற்கு போக ஆர்வமின்மை காரணமே இந்த ஒரு விஷயமும் கூட தான். ரெண்டாவது என்னன்னா, கிராம சபை கூட்டத்தை குறித்துதான ஒரு அவேர்னஸ் மக்கள் மத்தியில இல்லை அப்படின்னு சொல்லலாம். அவேர்னஸ் நாங்கள் பெரிய அளவுல மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்க்கிறோங்க, ஆனாலும் மக்கள் வந்து வரமாட்டாங்களே அப்படின்னு சொல்லும்போது கிராம சபை கூட்டத்துல கலந்துக்கிற மக்கள் வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கோரிக்கைக்காக வருவாங்க. கிராம சபை கூட்டத்துக்கு எதுக்கு வருவாங்க? தனக்கான ஒரு இண்டிவிஜுவல் தேவை வந்து நிறைவேறணும். கிராம ஊராட்சியில ஒன்றும் பைப் லைன் தேவைம்பாங்க, இல்லை வீட்டு வசதி தேவைம்பாங்க, இல்லை வீடு புதுசாக எங்களுக்கு வேணும்பாங்க. பல திட்டங்கள் ஊராட்சியில் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க. ஆட்டுக்குட்டகை, மாட்டுக்குட்டகை, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து எங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னு சொல்லி வருவாங்க. அவங்க சொல்ல சொல்ல நம்ம தீர்மானங்களும் எழுதிடுவோம். தீர்மானங்கள் இயற்றுனதுக்கு அப்புறம் அந்த தீர்மானங்கள் நடைமுறைக்கு வராததுனாலேயே மக்கள் வந்து கிராம சபை கூட்டத்தை புறக்கணிக்கக்கூடிய சூழல் இருக்குது. இதுதான் வந்து முக்கிய காரணம். ஆஹ் நாங்க கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிராம ஊராட்சியில கிராம சபை கூட்டத்தை பெரிய அளவுல வந்து கொண்டு போய் சேர்த்திருக்கோம் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாயிரத்தி பதினேழுலாம் எங்க கிராம சபை எப்படி நடக்கும் எங்க ஊராட்சியில் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கிட்டத்தட்ட வந்து நூறு நூற்றம்பது மக்களுக்கு மேலே கூட்டிடுவோம். எங்களுக்கு வந்து வாக்காளர் எண்ணிக்கை நூ ஆயிரத்தி நூறு, ஆனால் ஸ்ட்ரென்த்து வந்து நூற்றி முப்பதுலேருந்து நூற்றி ஐம்பது இந்த மாதிரி இரநூத்தி பத்துலாம் ஒரு வட்டம் வந்து கூட்டணும். அந்த சீசன்லாம் பார்த்தீங்கன்னா கிராம சபாவை வந்து கம்பல்சரி ஒரு வாரத்துக்கு முன்னாடி அறிவிக்க சொல்லிடுவோம். அறிவிக்க சொல்லி கம்பல்சரி நோட்டீஸ் எல்லாமே அடிக்க சொல்லி நோட்டீஸ் வீட்டு வீட்டுக்கு வந்து இளைஞர்களே வந்து நாங்கள் ப்ரொடியூஸ் பண்ணுவோம். ஸோ அந்த ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு காலகட்டங்கள்லாம் வேற லெவல் கிராம சபாவாக எங்கள் ஏரியா இருந்துச்சு. இப்போ அந்த அந்த கோரத்தையே கூட்ட முடியாத சூழல் தான் எங்கள் ஊராட்சியில இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த தீர்மானங்களை வந்து சரியாக இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியாத ஒரு சூழல் வந்து இருக்கிறதுனால இந்த மக்களுடைய ஆர்வம் என்பது குறைந்திருக்கிறது தான் நூற்றுக்கு நூறு சதவீத உண்மை அப்படின்னு நம்ம சொல்லலாம். இப்ப பாத்தீங்கன்னா கிராம ஊராட்சியில கிராம சபை கூட்டத்துக்குன்னு ஐயாயிரம் ரூபாய் செலவு பண்ண சொல்லி அரசே வந்து சொல்லிட்டாங்க, ஆர்டர் போட்டாங்க. ஆனா ஒரு கிராம ஊராட்சியில என்ன செலவு பண்றாங்க, அந்த ஐயாயிரத்துக்கு செலவு இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இல்லை அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஒரு ஒரு பெரிய பெரிய கிராம ஊராட்சியில மைக் செட்டு கட்டி அலோஸ் பண்றது, நோட்டீஸ் அடிக்கிறது கூட கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்குள்ள முடிச்சிடுறாங்க. ஆனா சின்ன சின்ன ஊராட்சிகளை பாத்தீங்கன்னா ஐநூறு ரூபா கூட கிராம சபை கூட்டத்துக்கு செலவு பண்றது கிடையாது. ஸோ இது பாத்தீங்கன்னா மக்கள் மத்தியில மக்கள் வரும்போது எதை எதிர்பார்க்கிறான் அப்படின்னா ஏதாவது ஒண்ணு அவனுக்கு கிடைக்கணும், இல்லைன்னா அந்த கூட்டத்தை வந்து மறுமுறை கலந்து கொள்வதில் அவனுக்கு விருப்பம் இல்லாம போகக்கூடிய சூழல் இருக்கு. ஆகவே ரெண்டாயிரத்தி பதினேழுல நாங்க எப்படி பண்ணோம் பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்துக்கு முன்னாடி நோட்டீஸ் அடிச்சு கொடுத்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மைக் செட்லாம் வச்சு எந்த ஏரியாவில் கிராம சபை கூட்டம் நடக்குதோ அந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா மைக் செட் வச்சு கிராமிய பாடல் இந்த மாதிரி ஒரு விழிப்புணர்வு பாடல்கள் நம்ம பெருசாக போடும்போது இங்கே என்ன நடக்குது அப்படின்னு மக்கள் கேட்குறாங்க. தெரியாதவங்களுக்கும் இது தெரிய வரும்போது கிராம சபை கூட்டமா, கிராம சபை கூட்டம் என்னது, கிராம சபை கூட்டமா என்ன அப்படின்னு சொல்லி வந்து பார்த்த மக்கள் ஏகப்பட்ட பேர். வந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இயற்கை முறையில வந்து திணை உருண்டை, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இயற்கை முறையில செய்யப்பட்ட அந்த ராகி கேராச்சவு, ராகி முறுக்கு, இந்த மாதிரி விஷயங்களை தின்பண்டங்களும் கூட நாங்கள் வந்து ஆரம்பத்தில் வந்து கொடுத்தோம். கிட்டத்தட்ட நிறைய மக்களை ஆரம்பத்திலேருந்து கிராம சபால இணைக்கக்கூடிய சூழல்ல எங்கள் இளைஞர்கள் செஞ்சாங்க. இன்னைக்கும் அந்த அவேர்னஸ் எங்கள் ஏரியாவில் இருக்கு. நாங்கள் முழுக்க முழுக்க கிராம சபை கூட்டத்தை எங்கள் ஏரியாவில் ஃபுல்லாகவே வந்து அவேர்னஸ் கொண்டு போய் சேர்த்திருக்கோம் அப்படிங்கிற பெரிய ஒரு மகிழ்ச்சி தான். இருந்தாலும் மக்கள் மத்தியில் அந்த ஆர்வம் என்பது இல்லை என்பதுதான் ஒரு வேதனையான ஒரு சம்பவமா இருக்கு. அப்ப இது என்ன செய்யறது, மக்கள் மத்தியில ஆர்வத்தை தூண்டணும் அப்படின்னா நம்ம என்ன செய்ய முடியும்னா கிராம ஊராட்சியில இயற்றப்படுகிற தீர்மானங்களை மிக சரியாக ஃபாலோ பண்ணி அவற்றை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது தான் அந்த கிராம சபைக்கான வளர்ச்சி வந்து அந்த கிராமத்திற்கு கிடைக்கும். அப்பதான் அந்த கிராம சபை மேல மக்களுக்கான நம்பிக்கை இருக்கும். இப்ப பாத்தீங்கன்னா எங்க கிராம சபையிலலாம் போடக்கூடிய தீர்மானங்களை முடிஞ்ச வரைக்கும் எப்படியாவது அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணிடணும் அப்படிங்கிறதுக்காண்டி நாங்கள் பண்ணுவோம். அதே மாதிரி நிறைய கிராம ஊராட்சியில நான் பார்த்திருக்கேன், தீர்மானங்களை வருஷம் எழுத சொல்லுவாங்க. உட்காந்து அது வேணும் இது வேணும், அப்படி போடுங்க இப்படி போடுங்க, தீர்மானம் போட்டாலே நம்ம ஜெயிச்சிட முடியும் அப்படிங்கிற மனநிலை இருக்கு. தீர்மானத்தை எழுதி வச்சுட்டு அது பின்னொரு நாள் செயல்படலை அப்படின்னா விரக்தி வந்துடும். ஸோ அதனால நாங்கள் எங்களை பொறுத்த வரைக்கும் எங்க கிராம ஊராட்சியில எதெல்லாம் இம்பார்ட்டனோ அந்த இம்பார்ட்டன்ட் மட்டும்தான் நாங்கள் வந்து தீர்மானங்களை ஏற்றுவோம். அந்த தீர்மானங்களை வந்து மைண்ட்ல வச்சிருப்போம். ஒரு முறை ஏற்ற தீர்மானங்களை அடுத்த கிராம ஊராட்சி கிராம சபை கூட்டத்துல தீர்மானம் போட மாட்டான். அந்த தீர்மானத்தை எப்படியாவது செயல்முறைப்படுத்தும் வரைக்கும் அதை குறித்ததான ஒரு ஃபாலோ கண்டிப்பா இருந்துகிட்டே இருக்கும். நான் அவ்வப்போது வந்து ஊராட்சி மன்ற தலைமைக்கு வந்து தொடர்பு கொண்டு நம்ம அந்த கொண்டு வந்து அந்த தீர்மானம் என்னாச்சு, அதை ஃபாலோ பண்ணீங்களான்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருப்போம். ஸோ எங்க பசங்களும் அதே மாதிரி தான். அந்த மாதிரி ஒவ்வொரு கிராம ஊராட்சியிலையும் இளைஞர்கள் முன் வந்து நம்ம கிராம சபை கூட்டத்துல கலந்துக்கிட்டு அந்த கிராம சபை கூட்டத்துல போடப்படுகிற தீர்மானங்களை ஜாக்கிரதை கரெக்டா போடணும். இதெல்லாம் நம்மளால செஞ்சிட முடியும், இதெல்லாம் இந்த பண்டை வச்சு நம்ம முடிச்சிட முடியுங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கும் பட்சத்துல நம்ம தீர்மானங்களை ஏற்றலாம். தீர்மானங்களை ஏற்று அந்த தீர்மானங்களை கரெக்டா ஃபாலோ பண்ணி அதெல்லாம் ஜெயிக்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா மக்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை வந்துடும். கிராம சபை கூட்டத்துக்கு நம்ம வந்து கூவி கூவி நோட்டீஸ் அடிச்சு விளம்பரம் பண்ணி கூட்டணுங்கிற அவசியம் கிடையாது. மக்கள் தானாகவே கிராம சபை கூட்டத்தை நோக்கி படையெடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. கடந்த ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்குமே எங்க கிராம ஊராட்சி பல திட்டங்களை வந்து நாங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கோம். அதாவது நீண்ட நாளா கேட்டுக்கொண்டு இருந்த ஒரு சாலை எங்க மக்களுக்கு வந்து நாங்க தனியாவே வந்து கிட்டத்தட்ட போட்டு கொடுத்துருக்கோம். அது போக எங்க கிராம ஊராட்சிக்குள்ள ஒரு பெரிய சாலை, அந்த சாலை மூணு கிலோமீட்டர் நூறு மீட்டர் சாலை, அந்த சாலை வந்து மத்திய அரசுடைய பிரதம மந்திரி சாலையாக கொண்டு வந்து அதை வேற பண்ணியிருக்கோம். ஓஹெச்டி டேங்கு, போர்வெல், ஏகப்பட்ட வேலைகள். அதே மாதிரி மக்கள் வந்து கண்மாயில குளிக்கிறதுக்கு படித்துறை, என்னென்னலாம் பண்ண முடியுமோ சின்ன சின்ன ஒர்க்கு, பெரிய பெரிய ஒர்க்கு எல்லாத்தையும் தீர்மானம் போட்டதெல்லாம் ஒன் ஃபைவ் ஒன்னா ஃபாலோ பண்ணி அவற்றை செய்து முடிக்கிறதுக்கான தீவிரத்தை காட்டி அதிகாரிகள்கிட்ட பேசி நம்ம அதை வந்து முடிச்சுட்டே இருக்கோம். ஆகவே எங்க கிராம சபை கூட்டத்துல மக்கள் வந்து ஒரு ஆர்வத்தோட கலந்து கொள்வாங்க. ஆனா முன்ன இருந்த ஆர்வம் இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஆனாலும் குறைவில்லாம ஓரளவுக்கு ஒரு டீசெண்டான ஒரு கூட்டத்தை எங்க கிராம சபையில நாங்க கம்பல்சரி நாங்க வந்து கூட்டிடுவோம் அப்படிங்கிற விஷயத்த வந்து தெரிவிச்சுக்கோங்க. இதே போல ஒவ்வொரு கிராம ஊராட்சியும் வந்து முன்னுக்கு வந்து மக்களுக்கு என்ன தேவையோ அந்த தேவைகளை அறிந்து அதை சரியா தீர்மானம் போட்டு அந்த தீர்மானத்தை சரியா ஃபாலோ பண்ணா மட்டுமே இங்கு வந்து கிராம சபை கூட்டத்துக்கான விழிப்புணர்வு மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்க்க முடியும். மக்கள் அங்கீகரிப்பாங்க, மக்கள் கிராம சபை கூட்டத்துக்கு வருவாங்க. இல்லை என்ற பட்சத்துல வாய்ப்பே கிடையாது. இன்னொரு விஷயத்தை இளைஞர்களுக்கு சொல்லிக்கிறேன். எதிர்பார்ப்புகள் நிறைய இருக்குதான் செய்வாங்க. நம்ம கேள்வி கேட்டா அவங்க வந்து கேள்வி கேட்காதவர்கள் நம்மளை முடக்குவதற்கு என்ன வழி அதையும் செய்ய தான் செய்வாங்க. அதே மாதிரி ஒரு சிங்கிள் நம்பரா போய் ஒரு கிராம ஊராட்சியை திருத்துறதுக்கு முயற்சி பண்ணோம் அப்படின்னா வாய்ப்பே கிடையாது. முதல்ல ஒரு யூனிட்டி நீங்க உருவாக்கணும், ஒரு குழு உருவாக்கணும். ஒரு அஞ்சு பேர் இளைஞர்கள் வந்து நீங்க தன்னார்வலர்களாக முன்னுக்கு வந்து கிராம சபை கூட்டத்துல கலந்துக்கிட்டு அந்த கிராம சபை கூட்டத்துல அரசு வெளியிடுகிற அஜெண்டா என்னென்ன சொல்லியிருக்கிறத சரியா இம்ப்ளிமெண்ட் பண்ண சொல்லணும். அதே போல உங்க கிராமத்திற்கு என்னென்ன தேவை, நான் சொன்ன மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை தீர்மானங்களை போட்டு அந்த தீர்மானங்களை ஃபாலோ பண்ணி அதை ஜெயிக்கிறதுக்கான என்ன வழியோ அதை நீங்க இளைஞர்கள் நீங்க கவனத்துல எடுத்துக்கொண்டா மட்டும்தான் இந்த கிராம சபை என்பது வெற்றி பெறும். இல்லை என்றால் மக்கள் மத்தியில் நாம் எத்தனை முறை நாம் கத்தி கொண்டே இருந்தாலும் நாம் ஜெயிக்கவே முடியாது. கிராம சபை குறித்த விழிப்புணர்வு நம்மளால் கொண்டு போய் சேர்க்கவே முடியாது. விழிப்புணர்வு கொண்டு போய் சேர்த்தாலும் கிராம சபைக்கு மக்களை கூட்டவே முடியாது என்பதை இளைஞர்கள் தெரிந்து கொள்ளுங்க, மக்கள் நீங்க புரிந்து கொள்ளுங்க. இந்த இந்த வீடியோவோட நோக்கம் என்னன்னா, நாளைக்கு ஜனவரி இருபத்தாறு கிராம சபை கூட்டத்துக்கு அனைவரும் நீங்க கலந்து கொள்ளணும். உங்க மக்களுக்கு என்ன தேவையோ அதை தீர்மானம் ஏற்று அந்த தீர்மானத்தை நீங்க வந்து ஃபாலோ பண்ணி வெற்றி சிறக்க உங்க அனைவரையும் வாழ்த்துகிறேன். அனைவருக்கும் இனிய குடியரசு தின நல்வாழ்த்துக்களை அட்வான்ஸா நான் உங்க எல்லாருக்கும் சொல்லிக்க விரும்புறேன். ஜெய்ஹிந்த்.